அனைவருக்கும் வணக்கம். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் நான் அரசு பணி யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோ பதிவிடுறேன். அதாவது அரசு உத்தியோகம் அப்படிங்கிறது வந்து இந்த கால இளைஞர்களுக்கு ரொம்பவே ஒரு ஆர்வமாக எல்லாத்தையும் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். பல பரீட்சைகள் அவங்க எழுதுகிறாங்க, டிஎன்பிஎஸ்சி வைக்கிறாங்க. பயங்கரமான போட்டிக்கு நடுவில் ஆர்வமாக முயற்சியோட தொடர்ந்து போராடுறாங்க. இப்போ இதில் ஜாதக ரீதியான எந்த அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு வந்து அரசாங்க உத்தியோகம் அமையும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம ஒரு சில குறிப்புகள் தரலான்னு இருக்கேன். அதாவது அரசு பணி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே சூரியன், ராஜகிரகமான சூரியன் அப்படிங்கிறது மிக மிக முக்கியத்துவம் பெறுது. சூரியன் மட்டும் இல்லாமல் அவருடைய ஆட்சி வீடாகிய சிம்மம், சிம்மம் சூரியன் சுபத்துவமாக இருக்கும் பட்சத்தில் ஒருவர் நிச்சயமாக அரசு பணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இது மட்டும் அமைஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்டோம்னா, சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்துட்டு நமக்கு தொழில்காரகன், ஜீவனக்காரகன் சொல்லியிருக்கோம். அந்த சனி பகவான் சூரியனோடு தொடர்பு கொள்ளும் நிலையில் நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குரு, சுக்கிரன், புதன் இது போன்ற சுப கிரகங்கள் சிம்மத்தில் அமர்ந்தோ, சிம்மத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுதோ, சூரியனோடு தொடர்பு கொள்ளும் பொழுதோ நிச்சயமாக அரசு பணி கிடைக்கிறது. இப்போ லக்னத்திலேருந்து 10ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ லக்னத்திலேருந்து 10ஆம் அதிபதி சூரியன் குரு செவ்வாயோடு தொடர்பு கொள்ளும் பொழுதும், சப்போஸ் லக்னாதிபதி வீக்காக இருக்கார் அப்படின்னு சொன்னோம்னா ராசியிலிருந்து 10ஆம் இடத்தை கூட நம்ம வச்சு பார்க்கலாம். ஸோ அந்த அதிபதியானவர் சூரியனுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களுக்கு அரசு பணி கிடைக்கும். இப்போ இதெல்லாம் ஒருத்தருக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அவருடைய லக்னம் வலுவாக இருக்கணுங்க. லக்னாதிபதி மிகச் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இது போன்ற அமைப்புகள்லாம் அவர்களுக்கு அமைந்துவிட்டால் நிச்சயமாக அரசு பணியில் உயர்ந்த பதவிக்கு செல்வார்கள். சூரியன், குரு, செவ்வாய் போன்ற கிரகங்களும் நல்லா வலுவாக இருக்கும் பட்சத்தில் லக்னம் லக்னாதிபதியும் சுபத்துவமாக சூப்பராக அமைஞ்சிருச்சுன்னா அவங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற மிகப்பெரிய பதவிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ லக்னாதிபதி வலு குறைந்து இருந்து சூரியன் செவ்வாய் குரு போன்றவர்களோடு அதிக தொடர்பு கொள்ளாமல் குறிப்பாக சனி பகவானோடு மட்டும் தொடர்பு கொண்டு இருக்கும் பட்சத்தில் படிநிலையில், அதாவது அடுத்த ஒரு கீழ்நிலை பணிகள், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், ஆனால் சற்று வலு குறைந்த நிலையில் அவர்கள் பணியில் அமர்வார்கள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து 6ஆம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியத்துவங்க. ஏன்னா 6ஆம் இடங்கிறது சர்வீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடம். அப்போ கவர்மெண்ட்டுங்கிறது கவர்மெண்ட் சர்வீஸ். அப்போ அதில் ஒருத்தர் ஒரு சேவை செய்யணும், அரசாங்கங்கிற ஒரு அரசு பணிங்கிறது ஒரு சேவை தான், மக்கள் சேவை இல்லைங்களா? அப்போ அந்த பணி செய்யணும் அப்படிங்கும் பொழுது 6ஆம் இடமும் இந்த 10ஆம் இடமும் 2ஆம் இடம் எனப்படும் வருமானம் வரக்கூடிய ஸ்தானமும், அதாவது 2, 6, 10 இந்த ஸ்தானங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது அவை சூரியனோடும் குருவோடும் தொடர்பு கொள்ளும் பொழுதும் அரசு பணி நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் சூரியன் 3, 6, 10, 11 இது போன்ற இடங்களில் இருந்தால் அரசு பணி உறுதி என்று பொருள். ஆனாலும் கூட சிலருக்கு சூரியன் ராகுவோடு சேர்ந்தோ கேதுவோடு சேர்ந்தோ இருந்தும் கூட, சூரியன் ராசியில் நீச வீட்டில் இருந்தும் கூட சிலர் அரசு பணியில் இருக்கிறார்கள். எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அவங்களுடைய ஷட்பலம்னு ஒன்று ஜாதகத்தில் சொல்லப்படுதுங்க. அதாவது ஒரு கிரகத்துடைய வலிமையை நம்ம அளவிடணும். அது வந்து தேர்ந்த ஜோதிடர்கள் நீங்கள் அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க எப்படிங்கிறது. அப்போ சூரியன் வந்து அவர் சூரிய ஹோரையில் பிறந்திருக்கலாம், சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், அவருடைய ராசியில் சிம்மம் வீக்காக இருந்தாலும் கூட அம்சத்தில் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கலாம். இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம ஒரு ஸ்கோர் மாதிரி அளவிட்டு நம்ம சூரியனுடைய வலுவை கணக்கிடும் பொழுது அவர் நிச்சயமாக அரசு பணியில் கிடைக்கும் என்பதை கூற முடியும். அப்போ இது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்கள் இதில் எப்படி துணை புரியும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலையோடு குரு அதிக வலுவோடு இருந்தால், குருனால் நமக்கு தெரியும் டீச்சிங், ஃபினான்ஸ் இது மாதிரி சம்மந்தப்பட்ட இடங்களில் அவர் பணியில் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த அறநிலையத்துறை சொல்கிறீங்களா, அதுவும் குரு சம்மந்தப்பட்ட இடம், கோயிலெல்லாம். அப்போ இது போன்ற பணியில் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா பேங்கிங்னா நிதி, அப்போ இது சம்மந்தப்பட்ட பணியில் இருக்கணும்னா அவருக்கு குரு நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்கணும். அடுத்து செவ்வாய் நல்ல வலுவாக சூப்பராக சுபத்துவமாக இருக்குது மேற்கண்ட அமைப்புகளோடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செவ்வாயினுடைய காரகத்துவமான மிலிட்ரி, இராணுவம், போலீஸ், டாக்டர் இது போன்ற இடங்களில் அரசு பணி அவருக்கு அமையும். புதன் நல்லா வலுவாக இருந்ததுன்னா அக்கௌண்ட்ஸ், புதனால் கணிதம், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது மாதிரி விஷயங்கள்ல அவங்க இருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அப்படின்னா சனி பகவானே மக்கள் சேவை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விஓஓ, அடுத்து வந்து இந்த முனிசிபாலிட்டியில் ஒர்க் பண்ணுறவங்க, மாநகராட்சி இந்த மாதிரி விஷயங்களில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் சனி பகவான் நல்லா இதாக இருப்பாங்க. இப்போ இந்த குரு, சனி, புதன் இந்த 3 பேரும் வலுவாக இருந்து அரசு பணி கிடைச்சி இருக்காங்கன்னா அவங்க வந்து அட்வொகேட், அரசாங்க உத்தியோகத்தில் அட்வொகேட்டாக இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்க்கும்போது இதில் குரு மட்டும் அதிக வலுவோடு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீதித்துறையில் நீதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி அந்தந்த கிரகங்களுடைய வலுவை வச்சுமே அவர்களுக்கு எந்த பணி அமையும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ இதெல்லாம் எப்போ ஒருத்தருக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும், அவருடைய 2, 6, 10ஓட சூரியன் சிம்மம் தொடர்பு கொள்ளணும், சூரியனும் சனி பகவானும் தொடர்பு கொள்ளும் பொழுது அமையும். அது மட்டும் இல்லாமல் அதற்குரிய தசாபுக்தி வர வேண்டும். மேலும் இவை அனைத்தோடு சேர்ந்து கோச்சாரமும் கை கொடுக்க வேண்டும். கோச்சாரத்தில் கிரகங்களான ஆண்டு கிரகங்களான குருவானது அவருடைய பிறந்த கால ஜாதகத்தில் உள்ள சூரியன் மற்றும் செவ்வாயை தொடர்பு கொள்ளும் பட்சத்தில், அதாவது அவரை டச் பண்ணும்போது 5, 7, 9 பார்வையால் நம்ம ஜாதகத்தில் இருக்கிற சூரியன் செவ்வாயை குரு டச் பண்ணும்பொழுது நிச்சயமாக அந்த மற்ற விதிகளும் அவர்களுக்கு ஒத்துழைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஒருவருக்கு அரசு பணி அமையும். எனவே இதுவே ஒரு சில முக்கியமான விதிகள் அரசு பணி அமைவதற்கு இதனை நான் தொகுத்து கூறியிருக்கிறேன். மேலும் இது பொதுவான விதிகள், அவரவருடைய ஜாதகத்தை வைத்து பார்க்கும்போது மீண்டும் நுட்பமாக அலசி ஆராய்ந்து உறுதியாக நம்மால் கூற முடியும். எனவே அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்யும் அனைவரும் கடுமையாக முயற்சி செய்து அதோடு ஜாதக பலனும் சேர்ந்து அமைந்து அவர்களுக்கு மிகச்சிறந்த பணி விரைவில் அமைய எனது வாழ்த்துக்களுடன் நன்றி, வணக்கம்.